படித்ததில்பிடித்தது சிறுகதை. தலைப்பு காசி. படைப்பு பாதசாரி. பகுதி 5. எதிர்பாராத விதமாக பெங்களூரில் ஒரு மதுபான பாரில் காசியை சந்தித்தேன். சற்றே இளைத்திருந்தான் காசி. நவீன மோஸ்தரில் உடையும் தலைவராலும் கண்ணுக்கு கீழ் கருவளையங்கள் மெல்ல வெளுத்து வருகிறது போல. இருமனமொப்பிய திருமண விலக்கு மியூச்சுவல் டைவோர்ஸ் கிடைத்து விட்டதாகச் சொன்னான். முதல் முறை விலக்கு பெற்றது போலவே தனது அதே குடும்ப வக்கீல் மூலமாகத்தான் தன் பெண்ணுக்கு இம்முறையும் அதை செய்ய வேண்டும் என மாஜி மாமனார் பிடிவாதம் பிடித்து இழுத்ததில் கொஞ்சம் காலதாமதமாகி கிடைத்தது என்றான். அந்த செய்தியில் சிறு அதிர்ச்சியோ முழு சந்தோஷமோ எனக்கில்லை. ரம்மில் ஒரு குவார்ட்டர் குடித்துவிட்டு உட்கார்ந்திருந்தான். வாயில் புகைந்து கொண்டிருந்தது. ஆச்சரியமான சந்திப்பு தான் இது என ஆர்வம் பொங்க அவன் முன்னால் உட்கார்ந்திருந்தேன். அப்புறம் என்ன இங்க என்றதற்கு தன் விசிட்டிங் கார்டாக மேல் பாக்கெட்டிலிருந்து எடுத்து நீட்டினான். Marketing director. அடேயப்பா, எனக்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. பழையபடி இல்லாமல் எப்படியோ ஒரே தொழிலில் ஒட்டிக்கொண்டு நட்பறுத்து கொள்ளாமல் கவனமாக முன்னேறி இருக்கிறான் போல. வெயிட்டரிடம் இன்னொரு டம்ளார் கேட்டான் காசி. ஒருவேளை அபயக்கட்டையாக பற்றினானே காசு காசு என்று, அந்த ஸ்ரீராமஜெயம் பண்ணுகிற வேலையோ இவ்வளவும்? எப்படியெல்லாம் என்றேன் உற்சாகமாக. அது அது எப்படியோ அப்படித்தான் அது அது என்றான் வேதாந்தி மாதிரி. மாலையில் தொடங்கியது இரவு 10:30 வரை பேசிக்கொண்டிருந்தோம். தனது ஒன்றுவிட்ட அண்ணனிடம் வட்டிக்கு கொஞ்சம் பணம் வாங்கி முதலீடு செய்திருப்பதாகச் சொன்னான். கூட இருக்கும் நண்பரும் நல்ல மாதிரி, பொருளாதார விஷயத்தில் நிறைய ஒத்துழைக்கிறார் என்றான். இனி காசி பிழைத்து விடுவான் என்று வாய்விட்டே சொன்னேன். வாய்விட்டு சிரித்தான். நான் எங்கே இங்கே என்று என்னை கேட்டான். ஆயுள் பாதுகாப்பு இன்சூரன்ஸ் அலுவலக வேலையாக என்று நீட்டிச் சொன்னேன். சிரித்தான். நோ ப்ராப்ளம் என்றான். பாரில் நிறைய கூட்டமிருந்தும் கூட ஏசியானதாலோ என்னவோ அமைதி கூடியிருந்தது. எவர் உரக்க பேசினாலும் தாழ்ந்தே கேட்டது. கேட்டவும் சொல்லவும் நிறைய இருந்தும் இருவருக்கும் இடையில் என்னவோ சிறு தயக்கம் நின்றிருந்தது.
போதையின் ஒரு முன்னேற்ற கட்டத்தில் தயக்கம் விலகிவிட்டது. ஐஸ் கேட்டான் காசி. என் டம்ளரை சீக்கிரம் காலியாக்கித் தரச் சொன்னான். சிகரெட்டை காட்டி எடுக்கவில்லையா என்றான். நிறுத்தியாச்சு, எப்பாச்சும் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் மட்டும் என்று ஒன்றை எடுத்து உதட்டில் பொருத்தினேன். பீரிட்டு சிரித்ததில் ரம் புறையேறிவிட்டது. நானும் சிரித்து கொண்டே கேட்டேன், ஏண்டா காசி இப்படி சிரிக்கிறே? No problem. இல்லடா குணா, சமீபத்தில் கன்ஃபெஷன்ஸ் ஆஃப் ஜீனோன்னு ஒரு இத்தாலி நாவல் படித்தேன். அதில் 20 பக்கத்துக்கு ரெண்டாவது அத்தியாயம் the last சிகரெட்னு சிகரெட் விடுறத பற்றி, விட தீர்மானம் போட்டு முடியாம எப்படியெல்லாம் அவஸ்தைங்கிறத பற்றியே 20 பக்கமும். நான் பழைய காசியை பார்த்துவிட்டேன். மேலும் சுயசரிதை பாணியில் எழுதப்பட்ட அந்த நாவலை பற்றியே நீண்ட நேரம் புல்லரித்து பேசிக்கொண்டே போனான். நாவலில் அதன் ஆசிரியர் இட்டாலோ சிவேவோவும் தன்னை போலவே ஈக்குஞ்சு பற்றி கவிதை எழுதியிருப்பதையும் விவரித்து பிரம்மாண்டமாக சந்தோஷப்பட்டான். ஒரு வாய் அருந்திவிட்டு நாடு, மொழி, இன, சூழல் விவரங்கள் தவிர்த்துவிட்டு பார்த்தால் அந்த 7 அத்தியாய நாவல் ஏகதேசம் தனது சொந்த வாழ்க்கை வரலாறு போலவே இருக்கிறது என்றான். அவசியம் அதை நான் படிக்க வேண்டும், போய் அனுப்புகிறேன் என்றான். மேலும் விடாமல் நாவலின் அத்தியாய தலைப்புகளை கேள் என்று வியந்து சொன்னான். Introduction, the last cigarette, the death of my father, the story of my marriage, witch and mistress, a business partnership, psychoanalysis. இன்னொரு குட்டி பெக் வாங்கினான் காசி. நான் போதுமென்று விட்டேன். திடீரென தான் ஒன்றும் முற்றிலும் மாறிவிட்டதாக நான் நினைத்துவிட வேண்டாம் என்று சற்றே நெகிழ்ச்சியாக லேசாக எச்சரிக்கை விடும் தொனியிலும் கண்கள் வழியாகவும் பேசினான் காசி. ஒரு சின்ன உதாரணம் பார் என்று விட்டுச் சொன்னான். 6 மாதங்களுக்கு முன் நடந்ததாம் இது. YWCA விடுதியில் தங்கிக் கொண்டு கிறிஸ்துவ மத நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு பெண்கள் கல்லூரியில் வேலை பார்த்து வந்த ஒரு இளம் பௌதிக துணை பேராசிரியை காசிக்கு ஒரு நண்பன் மூலம் இரண்டொரு சந்தர்ப்பங்களில் அறிமுகமானாள். மிக அழகான யுவதியாம். துரதிருஷ்டம், ஒரு குழந்தையோடு அவள் விதவையாகி 2 வருடங்கள் கூட பூர்த்தியாகவில்லை. தன்னை மணக்க விருப்பம் வேண்டி விடுதி முகவரிக்கு அவளுக்கு கடிதம் எழுதி கேட்டிருக்கிறான். 4 கடிதங்கள். கடைசி 2 கடிதங்கள் ரெஜிஸ்டர்ட் தபால். 4ம் வார்டன் கையால் பிரிக்கப்பட்டது.
நண்பன் காசியை தெருவில் மடக்கி ஆங்கில கெட்ட வார்த்தைகளால் அறைந்தான். பெண்ணின் அண்ணனிடம் இழுத்து விடுவேன் என்று மிரட்டிவிட்டு போனான். அந்த பெண் 3 நாட்களாக அழுது கொண்டிருப்பதாக வேறு சொல்லிவிட்டு போனான். ஒரு மாதம் கழித்து கல்லூரி வாசலில் அவள் காலில் விழாத குறையாக வருந்தி மன்னிப்பு கேட்டுவிட்டு வந்தானாம். மன்னிப்பு கேட்க போனதாலும் அந்த பெண்ணை பயமுறுத்தி நினைவு தன் உடம்புக்குள் இரத்த ஓட்டத்தில் ஒரு உடையாத குமிழியாக ஓடிக்கொண்டே இருப்பமானது காவிய சோகம் என்றான். நிமிடத்தில் காவிய சோகம் பட்டுவிடும் காசியின் மனநிலை இன்னும் குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் மாறவே இல்லை என்று நினைத்து கொண்டேன். இந்த ரொமான்டிக் பார்வை ஒரு நோய் கூறாகவே இன்னும் படுகிறது அவனிடம் எனக்கு. ஆனால் வேறு நிறைய விஷயங்களில் குணமாகி இருப்பது பேச்சினூடே தெரிந்தது. ஆசைப்பட்டதை அடைந்த பின்னாலும் ஒரு பள்ளம் மிச்சமாகி அதில் நலுங்குமே ஒரு சோகம், அதை அனுபவித்தால் தெரியும் ஆசையின் குணம் என்ன என்று. பின்னால் பேசும்போது எதற்கோ இப்படி சொன்னான். சமீபத்தில் திருப்பதி போய் வந்தானாம். ஜாலி துணையாக ஒரு நண்பனோடு போனவன் கம்பெனி சேக்குக்கு தானும் மொட்டையடித்து கொண்டானாம். கம்பெனி சேக்காக வேறு கோயில்களுக்கும் அப்படியே போய்விட்டு திருவண்ணாமலை வந்தபோது ராம்சுரத்குமார் என்றொரு யோகியை சந்தித்ததாகச் சொன்னான். நீ கதவை தட்டும் விதம் சகிக்க கூடியதாக இல்லை என்பதையே கோபம் தணிந்த கடைசியிலும் தனக்கான ஒரே ஆசி செய்தியாக அவர் வழங்கி அனுப்பியதையும் அதில் பூரண அர்த்தமிருப்பதாகவும் சொன்னான். நான் இன்னொரு சிகரெட் பற்ற வைத்து கொண்டேன். அவன் அப்பாவை பற்றி கேட்டேன். நோ ப்ராப்ளம் என்றான். அடிக்கடி நோ ப்ராப்ளம் என்ற வார்த்தையையே எதற்கும் பதிலாக அவன் சொல்வதை கவனித்து கொண்டே வந்தேன். கேட்டேன். சிரித்து கொண்டே நோ ப்ராப்ளம் என்றான். எனக்கு அந்த பதில் அருவருப்பாகவும் எரிச்சலாகவும் பட்டது. காரியங்களை காரியங்களுக்காக மட்டுமே செய்வதில் ஒரு விடுதலை உணர்வும் பரபரப்பற்ற பேரார்வமும் இருப்பதை கண்டுகொண்டு விட்டதால் எந்த காரியமுமே தனக்கு பேரானந்தமாக இருக்கிறது என்றான். நான் ஒரு நிமிஷம் பேசவில்லை. சொல்லும்போது அவனுக்கு நாக்கு லாவகம் கொஞ்சம் இழந்து எழும்புவதில் சிரமப்பட்டதை பார்த்திருக்கிறேன். என் 4 தங்கைகளுக்கும் காரியம் செய்து முடிப்பதற்குள் பட்ட கஷ்ட அனுபவங்கள் எனக்குள் ஒன்றை எண்ணமாக மின்னலின் ஒரு கீற்றாக உருக்கொண்டு அலைந்தது.
ஈயை துரத்தும் பல்லியாக அது வேகமாக ஓடியதில் பல்லியின் வால் அறுந்து நினைவில் இடறி விழுந்தது. என்ன யோசனை என்றான். நோ ப்ராப்ளம் என்றேன். சிரித்து கொண்டே திடீரென்று உரக்க அவன் 100 கொசுவர்த்தி சுருள்களை கொடுத்து இரண்டிரண்டாக ஒட்டியிருப்பதை ஒன்று ஒன்றாக தனித்தனியாக பிரித்து வைக்கச் சொன்னால் என்னால் பொறுமையாக செய்ய முடியுமா என்று கேட்டான். மறுநிமிஷமும் நான் பேசாதிருந்தேன். முகம் தொட்டு என்ன என்றான். கூலி எவ்வளவு என்றேன். எழுந்து என் முன் மண்டையிடத்து சிரித்தா ஓயவில்லை. இருட்டிவிட்டது. வெளியே ஏசியிலும் நன்றாக வியர்த்துவிட்டது காசிக்கு. வயதான கிழை பிச்சைக்காரர்களை தெருவில் பார்த்தால் மனதின் ஆழத்தில் அவர்களை தன் அப்பாவோடு ஒரு கோணத்தில் ஒப்பிட்டு கொண்டு குற்ற உணர்ச்சி, சுய இரக்கம், இயலாமை, பயம் எல்லாம் கலக்க அவசர கருணையாக செயல்பட்ட நாட்கள் மாதிரி இப்போது இல்லை. அவர்களை அவர்களாகவே பார்த்து அவர்களுக்காக பார்க்க முடிகிறதென்றும் அவர்களைப் போன்ற இன்னும் பலரின் ஸ்திதியை மாற்றிவிட சமூக தளத்தில் காரியமாற்ற முனைந்திருக்கும் சில நல்ல மனக்களுடனும் தான் பழகி கொண்டிருப்பதாக சொன்னான். மனமாக இதை சுருக்கி விடுவதை அவர்களே ஒத்துக்கொள்ள மாட்டார்களெனினும் தன் மனதில் பட்டது இவ்வளவுதான் என்று எனக்கு புரியாமல் ஏதோ சொல்லிக்கொண்டு போனான். மேலும் எனக்கு இமைகளில் கனம் சுருட்டி உணர்ந்தேன். வெளியில் போனால் நன்றாக இருக்கும் என்று பட்டது. காசி மேலும் ஒரு சிகரெட்டை புது பாக்கெட் கிழித்து எடுத்தான். ஆனாலும் தனக்கு கல்யாண ஆசை இம்சிக்கிறது இன்னும் என்றான். திடீரென்று தனிமை, துவைத்தல், ஹோட்டல் இவைகளையும் திருமணத்திற்கான சாக்குகளில் ஒன்றாக வைத்து யோசிப்பதில் தவறுண்டா என்று என்னிடம் ஒரு சிறுவன் போல கேட்டான். பைத்தியக்காரன். பெய்த பெருமழை விட்ட சில மாலை நேரங்களாக சில நாட்கள் கழிவதிலிருந்து தன் வாழ்க்கைக்கு ஊட்டம் சேகரித்துக் கொள்வதாக கூறினான். சில சமயம் தேசிய நெடுஞ்சாலையில் பஸ்ஸில் தொலைதூரம் உட்கார்ந்து கொண்டு போகும்போது பஸ்ஸின் ரீதி கூட்டும் ஓட்ட வேகத்தின் சங்கீத சரடில் இணைந்துவிடும் போது வாழ்க்கையை ஒரு அற்புத பரிசாக உணர்வதாகவும் சொன்னான். எனக்கும் கேட்க உற்சாகமாகிவிட்டது. பேச்சை நிறுத்திவிட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோமா என்று ஆர்வமாக கேட்டான். எனக்கு அவன் கேட்ட விதம் மிகவும் பிடித்திருந்தது. எனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்காவிட்டாலும் எவ்வளவோ தான் நிதானப்பட்டிருந்தாலும் சில சமயம் எல்லாம் கொட்டிவிடுகிறது என்றான்.
தனியறையில் பின்னிரவில் மோனத்தில் தனக்கு பிடித்த கவிஞனை படித்து கொண்டிருக்கும் போது வாசலில் கட்டிலிருந்து அப்பா அவருக்கான ஏதோ ஒரு தொனி சேர்த்து உரத்து கொட்டாவி விட்டால் தாங்க முடியவில்லை. எழுந்து போய் அந்த வாயை அடைத்து அமுக்கிவிடலாம் போலிருக்கிறது. ஒரு கொட்டாவி அந்த மாதிரி வந்தால் போதும், அந்த பின்னிரவே தனக்கு பாழ் என்றும் சொன்னபோது சற்றே சோர்வாகிவிட்டான். அப்பா இறந்துவிட்ட பின்பும் தான் வாழ்க்கையை தொடரலாம் என்பதற்கான நம்பிக்கை மெல்லவே கூடி வருகிறது என்றான். அடிப்படை சுபாவமாகவே சுயம் நசித்து விட்ட நான்கைந்து நண்பர்கள், எழுத்து, படிப்பு இதெல்லாம் மட்டும்தான் இதற்கு அடிப்படை காரணம் என்றான். என்ன இன்னும் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறாய்தானே என்று கேட்டுவிட்டு கடைசி சிப்பையும் முடித்தான். சிகரெட் பொருத்தி கொண்டான். திடீரென தான் சமீபத்தில் கண்ட கனவுகளைப் பற்றி பேச்சை மடைமாற்றிக்கொண்டான். அழகான கண்ணாடி கிண்ணத்தில் மிதந்த மிளகாய் நீரை சில்வர் கரண்டியால் கலக்கிக் கொண்டே பேசினான். முன்னை போல கனவுகள் வந்தாலும் நோ ப்ராப்ளம் என்றான். ரமணரின் பரவச முகம் ஒரு முறை வந்ததென்றான். ஒரு தடவை கனவில் கால் பெருவிரலை பாம்பு கடித்து ரத்தம் வந்ததென்றான். ஒரு தடவை கனவில் கால் பெருவிரலை பாம்பு கடித்து ரத்தம் வந்துவிட்டதாம். பாடையில் வைத்து ஒரு கனவில் தன்னை கண்டானாம். தீவிரவாதியாக போலீசாரால் துரத்தப்பட்டு ஒரு கனவில் ஓடினானாம். ஓரிரவு நெடுஞ்சுவர் தாண்டி மலைகள் தாண்டி விண்ணில் பறந்து போவது மாதிரி கைகளால் பேரானந்தமாக கடைந்து கடைந்து பறந்து கொண்டே இருந்தானாம். இந்த ஒரு கனவு மட்டும் மீண்டும் வராதா என்று ஏக்கப்படுவதாகச் சொன்னவன் அடிக்கடி திரும்ப திரும்ப வரும் எரிச்சலூட்டும் ஒரு கனவென பரீட்சைக்கு படிக்காமலேயே போய்விட்டு ஹாலில் திணறுவதைச் சொன்னான். கனவுகளை 4 நாட்களுக்கு கவனித்து விடிந்ததும் ஒரு குயர் ரூல்டு நோட்டில் எழுதி வைக்க ஆரம்பித்தால் 5ஆம் நாள் வராததென்றான். தொடர்ந்து கவனித்து கொண்டே வந்தால் கனவு புறமுதுகு எடுக்கும் என்றான். மீறி நிச்சயம் வராதா என்றால் பெருவாழ்வின் பல புதிரிகளுக்கும் போல இதற்கும் நிச்சயமாக சொல்ல முடியாதுதானே என்று கேட்டான். கத்தி, கவடாக்கள், முள்கரண்டி அலங்காரமாக சூடு பறக்க மேஜைக்கு வந்தன ஃப்ரைட் ரைஸ் தட்டுகள். அநேகமாக என் பங்கில் பாதிக்கும் மேல் காசிதான் சாப்பிட வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு கதையில் மீண்டும் சந்திப்போம்.